இது அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, மக்கள் இங்கெல்லாம் போய் வாழ்றது இல்லை, வாழ பிடிக்கல அவங்களுக்கு, அதனால நாங்கள் அந்த இடத்துக்கு போகிறதையே தடை பண்ணிட்டோம். அந்த இடத்துக்கு தனிமையில் இருக்கணும்னு போகிற லவ்வர்ஸ், காதலர்கள் வந்து போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா உள்ளே வச்சு கட்டிடணும். சிகப்பு நூலாலேயே அந்த சிகப்பு துணியை வச்சு முடிச்சு மாதிரி கட்டிடணும். உருண்டையாவோ பட்டையாவோ கட்டி முடிச்சிடணும். கட்டி முடிச்சுட்டு அவன் அன்டைமில் வெளியே போகிறாங்க வராங்கன்னா அதை கொடுத்து அனுப்பலாம். வேற வழி இல்லை, நான் எப்படி இருக்கிறது, எப்படி பாதுகாப்பாக இருக்கிறது அப்படின்னும் போது மெனக்கெடணும். சும்மாவே எல்லாமே கிடைக்கிறது, கொஞ்சம் மெனக்கெடணும். ஒரு வெள்ளை இருக்க செடியை பார்த்து தேர்ந்தெடுத்து குச்சியை வெட்டி எடுத்துகிட்டு வந்து அந்த கயிறு முழுக்க முழுக்க காட்டனால் செஞ்சதாக இருக்கணும், அல்லது வெள்ளியால் பஞ்சலோகத்தால் செஞ்சதாக இருக்கணும். அந்த வெள்ளியோ அல்லது பஞ்சலோகமோ அல்லது காட்டனால் செய்யப்பட்ட ஒரு கயிறோ, இந்த கயிறை வந்து சாமி கழுத்தில் போட்டு பீமான அமாவாசை முடிகிற வரைக்கும் கழுத்துலேயே இருக்கணும்.
Temple Express நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மால் புரிந்து கொள்ள முடியாத பல விஷயங்கள், நம் அறிவுக்கு எட்டாத பல விஷயங்களை நாம ஒண்ணு மாபெரும் சக்தி அப்படின்னு சொல்றோம், இல்லைன்னா அதுல உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லி அதை தட்டி கழிச்சு நம்ம அதுல இருந்து வெளியே வந்துடுறோம். ஆனா அதுல எவ்வளவு உண்மைகள் இருக்கு அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆனா இப்ப இருக்க காலகட்டத்துல நமக்கு அதுக்கெல்லாம் நேரம் இருக்கா என்ன அப்படின்னா இல்லை. அதே நேரத்துல அனுபவங்களின் வாயிலாக அதை ஆராய்ச்சி செய்து புரிந்து கொண்டவர்களிடமிருந்து கேள்விகளாக எழுப்பி அதற்கான பதிலை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அந்த வகையில் ஓசூரிலிருந்து குருஜி முரளி மோகன் அவர்களை இன்னைக்கு நாம சந்திக்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். சார், இந்த ஆன்மா மறுஜென்மம் இதெல்லாம் நம்ம தொடர்ச்சியா பேசும்பொழுது இந்த பேய் பிசாசுகள் அப்படின்னு அதிகமா நாம உணர்றது, இப்போ முன்னெல்லாம் வீட்டுல பெரியோர்கள் இருந்தாங்க, கதை சொல்லுவாங்க, பேய் கதை பிசாசு கதைலாம் அதன் மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே வழி திரைப்படங்கள் தான். இன்னைக்கு திரைப்படங்கள் வாயிலாக தான் பேய் பிசாசு கதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். அரண்மனை படம் அது இதுன்னெல்லாம் அதுல எப்படி எப்படியோலாம் பேய் வீட்டுக்குள்ள வந்துடுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஒரு வீட்டுக்குள்ளேயே டிமார்டி காலனி இந்த படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடே பேய் வீடு அப்படின்னு சொல்றாங்க. இப்பெல்லாம் கூட 13ஆம் நம்பர் அந்த மாதிரி வீடுலாம் பேய் வீடுனே அப்படின்னு சில வீடுகளை ஒதுக்கிடுறாங்க. இதெல்லாம் உண்மையிலேயே நிதர்சனமான உண்மைகளா?
இருக்குதா நிதர்சனமா? அந்த டிமாண்டி காலனி ஹீரோவுக்கு முதல்ல நன்றி சொல்லணும்.
ஆமா
ஏன்னா அவர் பிறந்து வளர்ந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா.
அவரே பேய் படத்தை நடிச்சது ரொம்ப சந்தோஷம், வரவேற்கத்தக்கது. அதை வரவேற்கிறேன் முதல்ல. அது மாதிரி என்னன்னா, ஒரு தெரு ஏன் நீங்கள் சின்னதாக ஒரே ஒரு பில்டிங் போயிட்டீங்க? ஒரு தெருவே, ஒரு ஊரே, ஒரு தீவே, ஒரு ஐலாண்டே பேய்களால் கையை விடப்பட்டிருக்குன்னா நம்ப முடியுதா?
ம். ஐயோ. ம்.
ஒரு ஊரே, ஒரு சிட்டியே, இப்படி போங்க, மாநகரமே, ஒரு மாநகரமே பேய்களால் கைவிடப்பட்டிருக்கு.
ஊரே.
பேய் அங்கே இருக்கிறதுனால மக்கள் வாழாம வெளியே வந்து அரசாங்கமே மூடிடுச்சு. இந்த இடம் தடை செய்யப்பட்டோம், இந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு மூடிடுச்சு. நம்ப முடியுதா? நம்ப முடியல. நான் சொல்றேன் கேளுங்க. ஒரு ஆராய்ச்சியாளர், அமானுஷ்யத்தை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு ஆராய்ச்சியாளர், ஒரு பேராசிரியர், ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணியிருக்காரு, ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காரு, இதை பற்றிய பெரிய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. கிறிஸ் ஃப்ரெஞ்ச் அவருடைய பேர். அவரே வந்து ஒரு தலைப்பு, என்ன தலைப்பு அப்படின்னா, why our minds conjure the paranormal. நம்மளுடைய மூளை ஏன் அந்த வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்லி இந்த நோண்டலாமா, இதை பார்க்கலாமா, அதை பார்க்கலாமா, இது ஏன் நம்ம நம்பினாலும் பார்க்குறீங்க, நம்பாமல் விட்டாலும் பார்க்குறீங்க, பயம் இருந்தாலும் பார்க்குறீங்க, பயம் இல்லைனாலும் பார்க்குறீங்க அப்படின்றத பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு.
சொல்லுது.
அதே மாதிரி வந்து ghost from our past by Eric Yates அப்படின்றவர் எழுதியிருக்காரு. எரிக் ஏட்ஸ் அவரும் எழுதியிருக்காரு. அதில் வந்து பல நகரங்கள், முதல்ல அவர் சாட்சியை காட்டுறாரு, பல நகரங்கள் கைவிடப்பட்டவை எவை எவை அப்படின்னு எழுதுகிற டாக்குமெண்ட்ரியில் கொடுக்குறாரு.
ம்.
அவர் மட்டும் எழுதுனது கிடையாது. இன்னைக்கு நீங்கள் போய் சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரிய வரும் எந்தெந்த நகரங்களில் எங்கெங்கே கைவிடப்பட்டிருக்கு அப்படின்னு. இது நிறைய மக்களுக்கு தெரியாமல் இருக்கும். இது அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, மக்கள் இங்கெல்லாம் போய் வாழ்றதில்ல, வாழ பிடிக்கல அவங்களுக்கு, அதனால நாங்கள் அந்த இடத்துக்கு போகிறதையே தடை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஓ. பண்ணிட்டோம்.
ஆனால் அரசு அலுவலர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள போய் தனிப்பட்ட முறையில் கேட்டிங்கன்னா, எப்போ நானே பார்த்துருக்கேன்ப்பா, அங்கெல்லாம் ரொம்ப அமானுஷ்யம்லாம் இருக்குப்பா, நாங்கள் போலீஸ் ஒர்க்கில் இருக்கும்போதெல்லாம் நானெல்லாம் பார்த்து ஓடி வந்திருக்கேன்ப்பா.
ம். ஐயோ.
ஆனால் அது அதிகாரப்பூர்வமாக சொல்ல முடியலையே தவிர அங்கே இருக்கிறதெல்லாம் உண்மை. அந்த மாதிரி சில பகுதிகள் நீங்கள் சொன்னீங்கல்ல, ஒரு வீட்டில் காமிச்சாங்க, ஒரு பேய் படத்தில், ஒரு கிரவுண்டில் காமிச்சாங்க.
வீடு.
ஏன் கிரவுண்டெல்லாம் போகிறீங்க? ஒரு சிட்டியே சொல்கிறோம் பாருங்க. ராஜஸ்தானில் பங்கார் ஃபோர்ட்ன்ற ஒரு இடம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சில சமயங்களில் 6 மணிக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை போட்டிருந்தாங்க. அப்புறம் முழுசாவே தடை போட்டாங்க, யாருமே அங்கே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி தடை போட்டிருந்தாங்க.
ம் ம் ம்.
ஏன் தடை போட்டாங்க அப்படின்னா, அந்த இடத்துக்கு தனிமையில் இருக்கணும்னு போகிற லவ்வர்ஸ், காதலர்கள் வந்து போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா பெரிய மாற்றங்கள் அவங்களுக்குள்ள, தனியாக பேசிக்கிறதான், அடிச்சுக்கிறதான், பிடிச்சிக்கிறதா, ரொம்ப ஒரு மனவியாதி வந்து என்னென்னமோ ஆயிடுதான்.
ஓ.
அந்த மாதிரிலாம் நடந்த இடம் தான் அந்த பாங்கார் ஃபோர்ட். அதனால அந்த இடத்த வந்து தடை பண்ணாங்க. அதே மாதிரி உலகத்தில் பல இடங்கள் இருக்குது, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு கதைகள் இருக்குது. கதைகளாக போவானா, இடத்த மட்டும் மட்டும் சொல்கிறேன், விருப்பம் இருக்கிறவங்க தேடி பார்த்துக்கிட்டோம், சரிங்களா?
கண்டிப்பா. ஆமா.
இத்தாலியில் வந்து பொவிலியன் ஐலாண்ட், பொவிலியன் ஐலாண்டில் ஒரு ஐலாண்டை, ஒரு தீவே.
இது. ம்.
நம்ம ஊரில் அந்தமான் தீவுன்னு ஒரு தீவு. அந்தமான் தீவை நம்ம அழகாக பண்ணி சுற்றுலா பயணிகளுக்கான ஒரு ஸ்தலமாக பண்ணி பல கோடி வருமானம் பண்ணுறதுக்காக ஏற்றி வச்சுருக்கோம்.
ஆமா. வச்சிருக்கோம்.
ஆனால் அங்கே இத்தாலியில் ஒரு தீவே ஜனங்க போகக்கூடாது, மனுஷங்க போகக்கூடாது, இதை ஒதுக்கி வச்சிருங்க, இந்த இடத்துக்கு போனவங்க யாருமே சரியில்லாமல் இருக்காங்க, ஜனங்க வராமல் அந்த இடத்துக்கு வராமல் இருக்காங்க, காரணம் அங்கே ஏதோ இருக்குதான் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டீங்க ஒரு பில்டிங் அப்படின்னு, ஒரு தீவே அந்த மாதிரி இருக்கு.
ம். ம்.
இதே மாதிரி தான் உக்ரைனில் வந்து ப்ரீபயாட் ஜப்பானில் வந்து அஷிமா ஐலாண்ட். இந்த ரெண்டு விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா மனிதர்கள் போகக்கூடாத நகரங்கள், தடை செய்யப்பட்ட நகரங்கள்.
ம். ம்.
இன்னைக்கு அந்த நகரத்தில் நீங்கள் யார் அந்த டாக்குமெண்ட்ரியில் பாருங்க, அந்த ஒரு நகரத்தை பற்றியே ஒரு புத்தகம் எழுதியிருப்பாங்க. 250 பேஜ், 400 பேஜ், 500 பேஜ் இருக்கும். யார் யார் என்னென்ன சொல்கிறாங்கன்றதை பற்றி தான் எழுதியிருப்பாங்க. இவர் போய் பார்த்ததோ இவர் போய் ரிசர்ச் பண்ணதோ அங்கே அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ எழுதியிருக்க மாட்டார்.
ம்.
நான் இங்கே வந்து இவர் இப்படின்ற ஒரு பேர் நபரை சந்தித்தேன், அவர் இதை பற்றி சொல்லும்போது இப்படியெல்லாம் சொல்கிறாரு, விவரிக்கிறார். அங்கே பால் போட்டிருந்த நபரை, பால் டெய்லி கொடுத்திருந்த நபரை சந்தித்தேன், அவர் இதை பற்றி சொல்கிறாரு அப்படின்னு.
ம்.
இந்த மாதிரி உலகத்தில் 32க்கும் மேற்பட்ட நகரங்களே முடக்கப்பட்டிருக்கு பேய்களால் அப்படின்னா நம்ப முடியுதா?
அப்பா! இல்ல.
இது ஆர்டிக்கலாக கொடுத்துருக்காங்கன்னா அதை விட பெரிய விஷயம். ஒரு ஆர்டிக்கலாகவே ஒரு டாக்குமெண்ட்ரியாகவே பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி பல ஊர்கள் உண்டு, பல இடங்கள் உண்டு.
ம்.
இந்தியாவில் இருக்குதா? இந்தியாவிலே உண்டு. ராஜஸ்தான் அந்த இடத்த பகுதியெல்லாம் நிறைய இடங்கள் உண்டு. அந்த இடங்கள்ல இது எப்படி ஆக்கிரமிக்குது?
ம்.
ஒரு பேய் பிசாசு இது ஆக்கிரமிக்குதா?
ஆக்கிரமிக்குதா?
இடங்கள்ல அந்த பேய் பிசாசுகள் ஆக்கிரமிக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனித நடமாட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும்,
ம். சரி.
நல்ல சக்தி அதிகமாக இருக்கும்.
அதிகமா இருக்கும்.
அப்போ அந்த ஆத்மா, பேய், பிசாசு அதுகளுடைய சக்தி குறைவாக இருக்கும், அங்கே எடுபடாது.
ம். சரி.
அதுதான் சிட்டிஸ்.
ம்.
சென்னை மாநகரம், திருச்சி மாநகரம், கோயம்புத்தூர் மாநகரம், அங்கே வந்து அதோடைய சக்திகள் எடுபடாது, எங்கேயோ ஒரு இடத்துல ஓடி ஒளிஞ்சு உக்காந்துருக்கும்.
எடுபடாது. சரி, சரி.
இதுவே ஒரு தீவு, தீவை சுற்றி பெரிய காடு, காட்டு ரொம்ப பேய்ங்க, தீவுக்குள்ள கொஞ்சம் ஜனங்க, அப்போ யாருடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்?
ஆமா. அப்ப என்ன? பேயோட அதிகம்.
அதனால தான் தீவு விட்டு வெளியே வந்திருக்கோம்.
இப்ப நம்ம இப்ப இருக்கிற காலகட்டத்துல வெளியே கண்ட கண்ட நேரங்கள்லாம் போய்க்க வர வேண்டி இருக்கிறது. ஏன்னா வந்து நைட் டியூட்டிக்கெல்லாம் போறாங்க. இப்ப பிள்ளைங்களே கூட வெளியே படிச்சுட்டு டியூஷன்லாம் முடிச்சுட்டு ரொம்ப லேட் நைட் தான் வராங்க. அப்படி இருக்கும்போது என் நேரத்துலையும் ஒரு பாதுகாப்பை நம்மளால தர முடியறதில்ல. ஏதோ நம்மளால முடிஞ்சது சில சாமி டாலரை கழுத்துல போட்டு அனுப்புறோம். இப்படி இருக்கும்போது என்ன மாதிரியான ஒரு தனி மனித பாதுகாப்பை குழந்தைங்களுக்கோ இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கோ கொடுக்கலாம்?
இல்லை அந்த மாதிரி போய் ஆக வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னு முடிச்சுக்கோங்களேன். பாதுகாப்பு முடிச்சுன்னு ஒரு முடிச்சிருக்குமா.
ம்.
சிகப்பு துணி, சிகப்பு துணியில் பட்டையும் லவங்கமும், பட்டையும் மிளகும், பட்டையும் லவங்கமும் இல்லை, பட்டையும் மிளகும் சம அளவு எடுத்து இடித்து பொடியாக்கி உள்ளே வச்சு கட்டிடணும்.
ம். ம்.
சிகப்பு நூலாலேயே அந்த சிகப்பு துணியை வச்சு முடிச்சு மாதிரி கட்டிடணும். உருண்டையாவோ பட்டையாவோ கட்டி முடிச்சிடணும். கட்டி முடிச்சுட்டு அவன் அன்டைமில் வெளியே போகிறாங்க வராங்கன்னா அதை கொடுத்து அனுப்பலாம்.
சரி.
அல்லது கிளுகிளுப்பு செடி சர்வசாதாரணமாக எல்லா இடத்துலையும் இருக்கும். கிளுகிளுப்பு செடின்றது நீங்கள் ஆன்லைனில் போட்டாவோ இல்லை மூலிகை அகராதியில் போட்டாவோ தெரியும். அந்த கிளுகிளுப்பு செடியோட காய் கிளுகிளுன்னு சவுண்டு வரும், அதனால தான் கிளுகிளுப்புன்னு பேர். அதை உடச்சி பேக்கெட்டில் வச்சுட்டு போனாலே போதும், வேறு ஒன்றும் பெருசாக நீங்கள் பண்ணிட தேவையில்லை.
ம். ம்.
அதை உடச்சி பேக்கெட்டில் வச்சுட்டு போனாலும் அன்னைக்கு அந்த இன்ஸ்டன்ட்டுக்கு அது பிரச்சனை இல்லாமல் இருக்கும், அது நல்லது. அதே மாதிரி நாய் உருவி, நாய் உருவி குட்டி குட்டிசாக கடையிலலாம் 50 கிராம் 100 கிராமெல்லாம் விற்கும்.
நான்
அதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு பேக்கெட்டில் வச்சுட்டு போனாவே அது எதுவுமே எந்த பேய்களும் பிசாசுகளும் எதுவும் பண்ணாது. அடுப்பு கறி, ஆணி, மிளகா, அடுப்புக்கறி, ஆணி, மிளகா, இது மூணையும் நம்ம பல காலங்களில் அதிரசம் இந்த வீட்டுக்கு இல்லை அந்த வீட்டுக்கு கொடுத்து அனுப்பும்போது, இல்லை மட்டன் சிக்கன் கொடுத்து அனுப்பும்போது போட்டு அனுப்புவாங்க. இது மிக முக்கியமானது. அதிரசம், ஆணி, மிளகா இதுவுமே கூட பெரிய பாதுகாப்பு கொடுக்கும். வண்டி வாகனங்களில் இந்த அதை பாதுகாப்பு முடிச்சு, சிகப்பு முடிச்சு சொன்னோம் இல்லைங்களா, அந்த மிளகும் பட்டையும் இது வந்து மிக முக்கியமாக வரும். இதையெல்லாம் தாண்டி கன்ஃபார்ம் இருக்குது, கன்ஃபார்ம் அந்த இடத்துல ஒரு துர்சக்தி இருக்குது. அதை தாண்டி தான் நான் போயாகணும். என்னுடைய வேலையோ என்னுடைய கட்டாயமோ ஏதோ ஒன்று, வேறு வழி இல்லை. நான் எப்படி இருக்கிறது, எப்படி பாதுகாப்பாக இருக்கிறது அப்படின்னும் போது மெனக்கெடணும். சும்மாவே எல்லாமே கிடைச்சிடாது, கொஞ்சம் மெனக்கெடணும். ஒரு வெள்ளை இருக்க செடியை பார்த்து தேர்ந்தெடுத்து குச்சியை வெட்டி எடுத்துகிட்டு வந்து நிழல் பட காய வைத்து, காயவும் விடாமல் பச்சையாகவும் இல்லாமல் அந்த பட்டு இந்த மேலே இருக்கக்கூடிய தோலை பிடுங்கி எடுக்கணும். பிடுங்கி எடுக்கும்போது உடையாமல் இருக்கணும். உடையாமல் இருந்துச்சுனாவே முழுசாக காயலைன்னு அர்த்தம். அதுக்காக பச்சையாகவும் இல்லைன்னு அர்த்தம். ஒரு 4 நாள் காஞ்சா கரெக்டாக இருக்கும். எடுத்துகிட்டு அதை நல்லா இப்படி திரித்து திரித்து திரிச்சு பண்ணால் ஜடை பின்ன மாதிரி பின்ன முடியும் நம்மளால். ஜடை பின்ன மாதிரி பின்னி முடிச்சுட்டு அதை கையில் கயிறாவோ அல்லது இடுப்புக்கு கயிறாவோ பண்ணிக்கலாம். அதோட பெட்டர் சொல்யூஷன் லைஃப் டைமுக்கு இருக்கணும் அப்படின்னா மகாலி அமாவாசையை நம்ம யூஸ் பண்ணணும். மகாலி அமாவாசை அல்லது பீமன் அமாவாசை, இந்த அமாவாசைகளை நம்ம யூஸ் பண்ணணும். அந்த அமாவாசைகளில் ஒரு சாமி சிலை பிரதிஷ்டை செஞ்சிருக்கிற இடம், வீடு கிடையாது, நான் மறுபடியும் சொல்கிறேன், வீடு கிடையாது, சாமி சிலை பிரதிஷ்டை செஞ்சிருக்கிற இடத்துக்கு போய் அந்த கயிறை வாங்கி கொடுத்து, அந்த கயிறு முழுக்க முழுக்க காட்டனால் செஞ்சதாக இருக்கணும் அல்லது வெள்ளியால் பஞ்சலோகத்தால் செஞ்சதாக இருக்கணும். அந்த வெள்ளியோ அல்லது பஞ்சலோகமோ அல்லது காட்டனால் செய்யப்பட்ட ஒரு கயிறோ, இந்த கயிறை வந்து சாமி கழுத்தில் போட்டு பீமன் அமாவாசை முடிகிற வரைக்கும் கழுத்துலேயே இருக்கணும். பீமன் அமாவாசை இன்னும் 1 மணி நேரத்தில் முடிய போகுதுன்னா அந்த அமாவாசை முடிகிறதுக்கு முன்னாடி அந்த கயிறை எடுத்து இடுப்பில் கட்டிக்கிட்டோம் அப்படின்னா லைஃப் டைம் பாதுகாப்பு. அடுத்த வருஷம் அமாவாசை வரைக்கும், அந்த அடுத்த வருஷம் மறுபடியும் பீமன் அமாவாசை வர்ற வரைக்கும் பாதுகாப்பு. அதுக்குள்ளே அதுவும் முகிரும், அதுவும் கட்டாயிடும் கயிறு. இதுவே வெள்ளியாக இருந்தால் எப்பவுமே பாதுகாப்பாக இருக்கும். எவ்வளோ தடவை குளித்தாலும் எங்கே போனாலும் என்ன பண்ணாலும் பாதுகாப்பாக இருக்கும்.
வெள்ளி.
பஞ்சலோகம்னா இன்னும் பாதுகாப்பாக இருக்கும். அந்த காலங்களில் இடுப்புகளை பெண்களாக இருக்கும், நீங்கள் பெண்கள் பழைய இந்த சிலைகள்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கோபுரங்களை இடுப்புக்கு மேலே செயின் போட்டிருப்பாங்க. கோபுரங்களை பார்க்கும்போது இடுப்புக்கு மேலே தெரிகிற மாதிரி புடவை இருக்கும், புடவைக்கு மேலே செயின் இருக்கும்.
ஆமாம்.
அது பஞ்சலோகத்தாலா செயின். ஏன்னா அந்த காலத்தில் வந்து மக்களுடைய பொது ஜனத்துடைய ஆட்பலம் ரொம்ப குறைவு. அப்போ தீய சக்தியுடைய ஆதிக்கம் பெருகி இருந்துச்சு.
அதிகமாக இருந்துச்சு.
அந்த காலகட்டங்களில் அந்த தீய சக்திகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த பாதுகாப்பெல்லாம் போட்டாங்க. அது அழகுக்காக நினச்சிட்டு நீங்கள் அழகுல கவரிங்லாம் வருது, அது இல்லை, அது அப்படி போட்டப்பட்டது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுட்டுனா இதெல்லாம் இன்ஸ்டன்ட் பாதுகாப்பு, பர்மனன்ட் பாதுகாப்பு.
நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து நமக்குள்ளாகவே ஒரு கெட்ட விஷயங்கள் தான் வந்து பேயாக இருக்குது. அதை தாண்டி ஒரு பேய் இருக்குது. ஆனால் அந்த பேய்கிட்ட பேசும்போது அதுக்குள்ளே ஒரு நல்ல உள்ளம் இருக்குது அப்படிங்கிறதையும் எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தீங்க. அதை பார்த்து நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது வம்புக்கு நம்ம போகாமல் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய விஷயங்கள் கேள்விகளாக இருந்தது, ஆச்சரியங்களாக மாறினது. எல்லாத்துக்கும் மேலே இந்த காலகட்டத்திற்கு ஏற்றார் மாதிரியான நவீன நாகரீகமாக மாறாமல் பழமையை பின்பற்றும் போது இன்னும் கூட நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படிங்கிற அருமையான விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றிம்மா, வணக்கம்.